ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே சனீஸ்வரர் பலவிதமான விழிப்புணர்ச்சியை நம்ம வாழ்க்கையில் கொடுக்குறார். ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்டக சனி அப்படின்னு நிறைய சனி வகைகள் இருக்குது. இப்போ கூட நம்ம பலன்கள் சொல்லும்போது உங்கள் ஜாதகத்தில் சனீஸ்வரர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சராசரி அவனுடைய வாழ்க்கை 70 வருஷம், 75 வருஷம் வாழறாரு அப்படின்னு சொன்னால் மூன்று விதமான சனிகள், சனீஸ்வரர்கள் அவங்க வாழ்க்கையில் வருவாங்க. ஒன்று வந்து மங்கு சனி, இன்னொன்று பொங்கு சனி, மூன்றாவது சனி மரணச்சனி. சின்ன வயசுலேயே குழந்தையா இருக்கும்போது வருவது மங்கு சனி. இந்த மங்கு சனி என்ன கொடுக்கும் அப்படின்னா, படிப்பில் தடைகள், தேவையில்லாமல் உடல் வியாதிகள், மனக்குழப்பங்கள், டைவர்ஷன், டிவி, ஃப்ரெண்ட்ஸு, விளையாட்டு, செல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த பலன் கொடுக்கும். அடுத்தது பொங்கு சனி. நிறைய பண வரவுகள் இருக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டு, செய்யும் தொழில்னால ஊர் விட்டு ஊர் போவாங்க, இடமாற்றம் வரும், அதனால் அவங்களுக்கு பிரிவுகள் வரும். இந்த பிரிவு வந்து வேற, அந்த பிரிவு வேற. அது பள்ளிகளில் படிக்கிறதுக்காக ஹாஸ்டலில் படிப்பாங்க. அது வந்து மங்கு சனி. இது பொங்கு சனி. வேலைக்காக வெளிநாடு போவாங்க, வெளி மாநிலத்துக்கு போவாங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்காக போவாங்க. மனைவி இங்கே இருப்பாப்புல, குடும்பத்தை விட்டு பிரிகிற மாதிரி இருக்கும். உணவு, இது உடை, இதெல்லாம் அவங்களே கிளியர் பண்ணிக்கணும், சுத்தம் பண்ணிக்கணும், துவைச்சி சாப்பாடெலாம் ரெடி பண்ணி சாப்பிட்ணும். ஸோ அப்படிப்பட்ட ஆனால் வருமானம் வரும், ஒரு பிரிவு இருக்கும். அடுத்தது மூன்றாவது வந்து மரணச்சனின்னு சொல்லுவாங்க. வயதான காலத்தில் நிறைய பேருக்கு அந்த சனி வரும். அந்த மரணச்சனி அப்படிங்கிறது வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் சில நேரங்களில் அதிக உணவுகள் சாப்பிட்றதும் அதிக நேரம் உழைக்கிறதுனாலையும் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். ஆயுள்காரகன் சனீஸ்வரர் அப்படிங்கிறதுனால எல்லாருடைய வாழ்க்கையிலும் சனீஸ்வரர் தான் கொல்லுவார், அவர்தான் மரணத்தை தருவார்னு சொல்கிறது தவறு. ஒரு சில நேரங்களில் அவர் மரணத்தை தராமையே ருண ரோகாதிபதியாக இருக்கக்கூடிய ஆறாம் இடத்தினுடைய அந்த திசா நடப்பதும் அவங்களுடைய புத்தி நடக்கிறது கூட சிலருக்கு மரணத்தை கொடுக்கும். ஆக இந்த மூன்று வித சனீஸ்வரனுடைய நடத்தை என்னன்னு பார்க்கணும். அது தெரியாமல் ஜோதிடத்தில் வந்து ஏழரை சனி வரும்போதே பயந்துக்கிட்டு இருந்தால் பிரயோஜனம் இல்லை. சனீஸ்வரர் என்பது ஒரு வாழ்க்கையின் அனுபவம். வாழ்க்கையில் உங்களுக்கு பின்னாடி நல்லதே கொடுப்பார். சனி கொடுத்தால் யார் தொடுப்பர்? அதே மாதிரி ஸ்திர சொத்து அமையும். மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப்.